தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவரை ஒரு தவெக தற்குறி வந்துட்டு என்ன சொல்லியிருக்கான்னா, ஒருமையில பேசியிருக்கான். என்ன பேசியிருக்கான்னா, நீ பெரியாரை இழிவா பேசினா உன் தலைவன் பிரபாகரன் நான் இழிவா பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, விமர்சனம் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில பேசியிருக்கான். அவன் இவன் சாத்தான்குடியில இஸ்லாமிய சொந்தங்களை வந்து முதுகுக்கு பின்னால நின்று சுட்டவன் உன் தலைவன் பிரபாகரன் சொல்லிட்டு உலக தமிழர்கள் அனைவரோட ஒரு சமகாலத்துல ஒரு பெரும் தலைவரா ஒரு கடவுளா பார்க்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம மேதகு பிரபாகரனை அந்த தாய் வந்து ஒருமையில பேசியிருக்கான். அவன் இவன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கான். ஏன்னா உன் தலைவன் பெரியாரை வந்துட்டு ஒரு கருத்தியல் ரீதியா நாங்க விமர்சனம் பண்றோம்னா அது கருத்தியல் ரீதியா பதிலடி கொடுங்கடா. மேதகவே பிரபாகரனை ஈழ விடுதலைக்காக தன்னோட 3 தலைமுறையும் ஒரு குடும்பத்தோட தன் சின்ன பையன் முதற்கொண்டு ஈழப்போர்ல பறி கொடுத்துட்டு 3 தலைமுறையை பறி கொடுத்து தானும் உயிரை விட்ட ஒரு மாபெரும் தலைவன் பிரபாகரன். அவரை இவன் பெரியாரோட நீ பெரியாரை பேசுனா நான் பிரபாகரனை பேசுறேன்னு சொல்லிட்டு இந்த உன் தலைவனுக்கு தான் ஒரு மண்டையில ஒண்ணும் கிடையாது. ஓகே, உங்களுக்கு ஒண்ணு கிடையாது, உன் தலைவனுக்கு ஒண்ணு கிடையாது, உங்களுக்கு என்ன இருக்க போகுது? நீ வேற யாரை வேணா பேசிட்டு போ, வச்சுட்டு போ. ஒரு கருத்தியல் ரீதியா பேசுறோம்னா ஒரு கருத்தியல் ரீதியா பதில் சொல்லு. பிரபாகரன் பெரியார் என்ன சொல்றான், பெரியார் இதை பண்ணாரு இதை பண்ணாருன்னா நீ அதுக்கு ஆப்போசிட்ல என்ன பண்ணாரு, உங்க பெரியாரோட பெருமையை எடுத்து சொல்லு மக்களுக்கு. இவன் வந்துட்டு நான் தமிழ் வந்துட்டு பெரியார் வந்து ரொம்ப சட்டை வைக்கிறாங்க அப்படின்னா நீ அவர் பண்ணதை சொல்லு. பெரியார் இதெல்லாம் பண்ணியிருக்காரு, பெண்ணிய விடுதலைக்கு இதெல்லாம் பண்ணியிருக்காரு, சமூக நீதிக்கு இதெல்லாம் பண்ணியிருக்காரு, சாதிய விடுதலைக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கான்னு சொல்லு. உன் பெரியார் சாதியை ஒழிச்சார் ஒழிச்சாருன்னு இன்னமும் சாதி பிரச்சனை அதிகமா போய்கிட்டு தான் இருக்கு. கவின ஆணவ படுகொலை வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. எதுக்கு எதை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க பாரு. கடைசியா நம்ம சரி ஒரு அளவு மரியாதையாவே பேசிட்டு போவோம் அப்படின்னு பார்த்தோம்னா கடைசியா எங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க? தலைவர் பிரபாகரனை ஒருமையில பேசுற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. தலைவன் ஒரு முன்னோடி அப்படின்னா தலைவர் பிரபாகரன் தான் நம்ம முன்னாடி வச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அவரை வந்து ஒருமையில பேசுறாங்க. ஒருமையில பேசிட்டு கடைசியா அந்த பிரச்சனை உலக தமிழ் அங்க லண்டன் வரைக்கும் போட்டியும் கடைசியா என்ன சொல்லிட்டாங்க, நான் பேசுனது தப்புதான் சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. இதுதான் முதல்ல கடைசிமா மேதகு பிரபாகரனை பத்தின தவறா பேசுற இது மட்டும்தான் இருக்கணும், அடுத்து எந்த இதுவுமே இருக்கக்கூடாது. தலைவர் வந்துட்டு யாரை கொண்டிருக்காங்க, ஒரு ஆளை கொண்டிருக்காங்க சொல்லுவாங்க. உன் தலைவன் வந்து கட்சி கூட்டத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட 41 பேர் இறந்து போனாங்க. கொலை பண்ணல, ஆனா இறந்து போனாங்களா இல்லையா? சமாளத்துல இறந்து போய் தான் நம்ம போய் உன் தலைவன் பண்ணாதே சிபிஐ போய் முட்டு கொடுத்து சாப்பிடாம கூட கிடந்து செத்துக்கிட்டு இருக்காப்ல. இதுதான் கடைசியா நம்ம மேதகு பிரபாகரனை யாருமே தமிழ்நாட்டை எவனுமே தவறா பேசக்கூடாது. இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். நன்றி.